ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, உங்கள் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா Pendrive உள்ள மூவிஸ், சாங்ஸ், வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து டிவிக்கு வந்து ஷேர் பண்ணுறத பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோரர் டைப் பண்ணுங்கள். சர்ச்சில் வந்து எக்ஸ்ப்ளோரர் டைப் பண்ணுங்கள். எக்ஸ்ப்ளோரர் ஃபைல் மேனேஜர் இந்த ஆப் தான். சர்ச் ரிசல்ட் பக்கத்தில் உள்ள ஃபஸ்ட் ஆப் தான் எக்ஸ்ப்ளோர் ஃபைல் மேனேஜர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஓப்பன் ஆப்ஷன்ஸ் நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஓப்பன் ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு எப்போதும் போல தான் ஆப் வந்து ஓப்பன் பண்ணும்போது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து அலோவ் கொடுத்துங்க. அலோவ் கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் உள்ள இன்டர்னல் ஸ்டோரேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டடில் இருக்குது. ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து Pendrive வந்து செலக்ட் பண்ணியாச்சு. லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா Pendrive வந்து செலக்டடில் இருக்குது. ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா டிவி தான் செலக்டடில் இருக்குது. நல்லா வந்து பார்த்துங்க. இன்டர்னல் ஷேர் ஸ்டோரேஜ் வந்து டிவி, வெண்டர் யூஎஸ்பி டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா Pendrive. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்டர்னல் டிவியில் உள்ள ஸ்டோரேஜில் எந்த ஃபோல்டரில் நம்மளுக்கு வந்து சேவ் ஆகணுமோ அந்த ஃபோல்டரை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்டர்னல் ஷேர்டு ஸ்டோரேஜ்னு இருக்குது. அதை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நான் எந்த ஃபோல்டரில் வந்து சேவ் ஆகணுமோ அந்த ஃபோல்டரை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டவுன்லோடில் வந்து சேவ் ஆகணும். நான் வந்து டவுன்லோடை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய யூஎஸ்பி டிரைவர் பென்ட்ரைவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த உதாரணத்துக்கு ஒரு 3 சாங்ஸ் இருக்குது. அந்த சாங்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோல்டரில் போடாமல் ரீசன்ட் ஃபைலில் தான் ஆட் ஆகிருக்கும். அதை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த 3 சாங்ஸை வந்து பார்த்திங்கன்னா டிவிக்கு வந்து ஷேர் பண்ணுறதை பற்றி பார்த்துலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் மார்க் ஃபைல்ஸ்னு இருக்கா, நடுவில் வந்து பார்த்திங்கன்னா மெனு பட்டன் மாதிரி மெனு பார் மாதிரி கொடுத்து மார்க் ஃபைல்ஸ் காப்பி நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதில் மார்க் ஃபைல் ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை வந்து கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 சாங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 3 சாங்ஸ் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் போதும், அதே கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக் விழுந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து காப்பி பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா காப்பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை வந்து கிளிக் பண்ணால் போதும். கிளிக் பண்ணிவிட்டு ஓகே மட்டும் கொடுங்க, மூவ் கொடுத்துறாதீங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஓகே மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷேர் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆப்பே வந்து பார்த்திங்கன்னா வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆப்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபைல் மேனேஜர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஆப்பில் உள்ள ஃபைல் மேனேஜர் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்டர்னல் மெமரி வந்து, இன்டர்னல் மெமரினா டிவியில் உள்ள இன்டர்னல் மெமரி, இன்டர்னல் ஸ்டோரேஜ், அதை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டவுன்லோடில் தான் நம்ம வந்து சாங்ஸ் வந்து ஏற்றிருந்தோம். அப்போ டவுன்லோடு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான சாங்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா Pendriveல வந்து நீங்கள் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் சேனல். Bye guys.